இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
வணக்கங்க, நான் brittoraj பேசுகிறேன். வாழையில் நூற்புழு தாக்கத்தை குறைக்கிறது அப்படிங்கிறது எப்படி செய்யணும் அப்படின்னா, பொதுவாக மழை பேஞ்சு நம்ம நிலத்து வழியாக நிறைய தண்ணீர் ஓடுன நிலமாக இருந்ததுன்னா, அதாவது மேல் மண் அரிக்கப்பட்ட நிலமாக இருந்தால் அங்கே கண்டிப்பாக மழைக்காலம் முடிஞ்சோடனே நூற்புழு தாக்கம் வரும். இது வாழைன்னு இல்லைங்க, எந்த ஒரு நிலத்துலையும் அப்படி தான். மேல் மண் அரிக்கப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக வரும். சரிங்களா? நமக்கு அடுத்து அப்படியே கொத்து கொத்தாக சாக போகுது அப்படின்னு நமக்கு தெரியணும். இரண்டாவது காரியம் வந்து அளவுக்கு அதிகமாக தண்ணி நிற்கிறது, ரொம்ப நாள் கெட தண்ணி நிற்கிறது, அப்படி இருந்தால் தப்பு நடக்க போகுதுன்னு அர்த்தம். மூணாவது வந்து நம்ம ஏரியாவில் கொஞ்சம் தவறான தண்ணீர் இருக்குது, நிலத்துக்குள்ளே போனால் ஒரு வாழை மரத்தோப்போட வாசம் அடிக்காமல் வாழை மரத்துக்குள்ளே போகும்போது ஒரு அழுகல் வாடை அடிக்குது அப்படின்னாலே கொஞ்சம் யோசிச்சுக்கணுங்க. அப்போ இப்படிலாம் இருக்குது அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னா, 200 லிட்டர் தண்ணியில் நம்ம எப்படியும் நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, இயற்கை முறையில் வாழை விவசாயம் பண்ணும்போது 12 மாதமும், அல்லது அந்த வாழையோட காலம் எவ்வளவோ அத்தனை மாதமும் மாதம் ஒரு முறை 200 லிட்டர் தண்ணியில் 1 லிட்டர் சூடோமோனாஸ் கலந்து அதுலேருந்து எடுத்து ஒரு மரத்துக்கு 1 லிட்டர் பாசனம் பண்ண ஈரத்தில் ஊற்றி விடணும்னு சொல்கிறோம். இது கண்ணை மூடிக்கிட்டு 1ஆம் தேதி 1ஆம் தேதி அட்டவணையை கடைபிடிச்ச மாதிரி செய்ய வேண்டிய கண்டிப்பான காரியம். அப்படி இருந்தால் எந்த விதமான பெரும்பாலான நோய்கள் வராத ஒரு வாழையை நம்ம கையில் எடுக்க பெரிய வாய்ப்பு இருக்குங்க. வளர்ச்சி கெடாமல் இருக்க, அதே மாதிரி நம்ம செய்கிற கொடுக்குற பொருளுக்கு ஏற்ற மாதிரி விளைச்சல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது பொதுவாக செய்கிறோம் அப்படின்னா நூற்புழு தாக்கம் அப்படிங்கிறப்ப அதை சரி பண்ணணுங்கிற எண்ணத்தோட மழைக்காலம் முடிஞ்ச மாதத்தில், டிசம்பரில் முடியுது அப்படின்னா ஜனவரி, நவம்பரில் முடியுதுன்னா டிசம்பர் அப்படிங்கிற மாதிரி, அடுத்து வந்து ஜூன் மாதம் ஜூலை மாதத்தில் மழை பெய்யுது அப்படின்னா ஆகஸ்டில் என்ன செய்யணும், 200 லிட்டர் தண்ணியில் 1 லிட்டர் சூடோமோனாஸ் கொடுக்கறது கூட 1 லிட்டர் பேசிலோமைசிஸ் அந்த திரவத்தை கலந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ 1 லிட்டர் எடுத்து ஒரு மரத்துக்கு ஊற்றலாம். இதிலே நான் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக செய்யணும்னு நினைக்கிறேங்க அப்படின்னா இந்த சூடோமோனாஸ்க்கு பதிலாக ட்ரைகோடெர்மா ஹசானியம் 1 லிட்டர், பாசிலோமைசிஸ் 1 லிட்டர், ரெண்டும் கலந்து மரத்துக்கு 1 லிட்டர் ஊற்றிடணும். நமக்கு பிடிபடாத புரியாத நோய்கள் இருக்குது, அடி இலைகள் மஞ்சளாகுது, கொஞ்சம் மொத்த மொத்தமாக கருகுது, காயுது அப்படிங்கிற மாதிரியான செயல்பாடுகள் இருந்தால் அவசியம் இந்த காரியத்தை செய்கிறது நல்லது. இது செய்கிறது மட்டும் இல்லைங்க, முடிஞ்சால் ஒரு தடவை கொடுத்தோம்னா 15வது நாள் திருப்பி கொடுக்கலாம் முழுசாக சரியாகணுங்கிற எண்ணத்தோட. அதை ஆய்வு செய்யணுங்கிறதுக்காக இந்த காய்ந்த மட்டைகளெல்லாம் எடுத்து அறுத்து வெளியில் போட்டுட்டு இப்போ நீங்கள் கொடுத்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் புதுசாக காயுதா அப்படிங்கிறத நீங்கள் ஆய்வு செய்து பார்த்துக்கலாம். அடுத்து இடைப்பட்ட நாளில் மாத வாரியாக நம்ம குழுவில் சொல்கிற மாதிரி எவ்வளவு இடுபொருள்கள் தனித்தனி மரங்களுக்கு கொடுக்கணுமோ அதை கரெக்டாக கொடுத்தோம்னா கண்டிப்பாக இயல்பான விளைச்சலை கொண்டு வர முடியுங்க. இயற்கை முறையில் நிச்சய லாபம் கிடைக்கும். நன்றிங்க.